சித்தாள் வேணும்.
சித்தாள் இருந்தாலும் வந்துருமா?
அப்புறம் என்னதான் வேணும்?
ஓ மொக கொத்தனாரு சித்தாலும் அப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கணும்.
அதைத்தான் சொன்னேன்.
அப்பதான் கப்ப கப்பன கட்டடம் மேல வரேன்.
ஒற்றுமையா இருந்தாதான் செவுரு ஏறும்.
ஏ இன்னொரு தெரியுமா, நான் திருச்சி பக்கம் வேலைக்கு போயிருந்தேன்.
என்ன ஐயா? ஆட ஆட அதானே பார்த்தேன்.
இப்படிதான் கொத்தனார் வேலைக்கு போனேன். இல்லைன்னா எனக்கு எப்படி அந்த கதை தெரியும்? அங்க போனோடனே இந்த வயசு பிள்ளைகளா இருந்தா மேஸ்திரி வருவாரு.
ஆட
ஏமா நீ வா, நீ தான் நல்லா தூக்குவ, கார சட்டியா நீ தான் நல்லா ஏறுவ, அட படியில நீ இங்க வா அப்படின்னு சொல்லி வயசு பிள்ளைகளை போய் இங்கிட்டு ஒதுக்குறது.
எதை? ஆட அப்படி சொல்லியா? எதுலையா? ஆ ஆ
ஒரு 60 வயசு 70 வயசுக்கு மேல வந்தா பெரியாங்க இங்க வா, நீங்க அங்க ஓரம் அங்க மண்ணு கொட்டி வச்சிருக்கிறான், நீ பேசுற சத்தம் கூட எங்களுக்கு கேட்கக்கூடாது, அங்க போய் மண்ணு செடி போ.
ஆஹா அட ஆ தனியா போயிடு.
கிளவிய வயசு பிள்ளைகளா இருந்தா நீ தான் ஏறுவே நல்லா தூக்குவேன்னு இங்கிட்டு கூட்டிட்டு போறது.
ஆ மாடியில் ஏற்றிக்கிறது.
அப்படி கப்ப கப்ப கப்பன்னு அப்பதான் கட்டடம் மேல வரும்.
ஆ
அப்படியே ஒரு வேளை கட்டடம் மேல வந்தது, பால் காய்ச்சறது யாரு?
சரி. பால் காய்ச்சறது வீட்டுக்காரர் காய்ச்சணும்.
ஓ மோக என்னை மட்டும் கூட்டிட்டு போய் விடு, எப்படி பால் காய்ச்சற நுர பொங்க காய்ச்சறேன்னா இல்லையாப்பா.
ஆ நீ தான் கிட்டத்தட்ட ஒரு 52 வீடு காய்ச்சிட்டிய.
52 வீடு பால் காய்ச்சினதுனால தான் இந்த நிலைமையில உட்காந்துருக்கிறேன்.
ஆ
அந்த மாதிரி கொத்தனாரும் அந்த சித்தாலும் அப்படி இருக்கணும்.
சரி. ஆ
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போறான் ஜோடி,
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறான் ஜோடி
அத பார்த்தா மேய்த்தறி எல்லாம் லேகிய போறான் ஜோடி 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 ஜோடி, நாங்க தானோ போட்டோம் ஜோடி அப்படின்னு சொல்.
ஜோடி. கொஞ்சம் பொறுனே பொறுனே. அவர் மட்டை பழகு எடுத்து வர்றாரு, ஓடி வர்றாரு.
ஐயோ கொத்தனாரா?
கொத்தனார்
இந்த ஊர் கொத்தனார நான் சொல்லலங்க, நான் எங்க ஊர் கொத்தனார சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லியா?
ஐயோ மட்டை மலைகளை மட்டையிருந்து மாட்டி போடுவாரு.
அது 3 அடி கொண்டு வர்றாரு.
ஐயோ நான் இந்த ஊர் கொத்தனார சொல்லல, எங்க ஊர் கொத்தனார சொன்னேன்.
அப்புறம் ஆ சரி. ஆ
அது நிறைய பேர் அப்படி இருப்பாங்கப்பா.
ஆமாம்மா.
ஆனா இந்த ஊர் கொத்தனாருக்கு அப்படி இல்லை.
ஆ நம்ம ஊர் அருமையான ஊர்.
சித்தாள்.
ஆமாம்.
ஆமா சரி, இதுதான் இப்படி ஆச்சுன்ட்டு பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுவோம்.
ஆ சரி. ஐயா ஐயா
பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டா அங்க என்ன தெரியுமா நடக்கும்?
என்ன வாத்தியார் டீச்சர் சொல்லிக் கொடுப்பாங்க, பாடம் சொல்லிக் கொடுப்பாங்கய்யா.
சொல்லிக் கொடுப்பாங்க. எந்த காலத்துல?
இந்த காலத்துலேயே அந்த காலத்துல.
அந்த காலத்துல சொல்லி கொடுத்தாங்க.
ஆ என்ன?
இப்ப என்ன தெரியுமா நடக்குது? இங்க இருந்து போனோடனே வாத்தியாரு உட்காந்துக்குவாரு.
ஆமா
டீச்சர் டீச்சர் நீங்க என்ன சாதம் கொண்டு வந்தீங்க?
ஆமா.
சார் சார் என்னோட வந்து தயிர் சாதம் சார்.
ஆ
அப்புறம் வாத்தியார் கேட்க டீச்சர், சார் சார் நீங்க என்ன சார் சாதம் கொண்டு வந்தீங்க?
ஆ ஆ ஆ ஆ பாரியா.
நான் புளிச்சாதம் கொண்டு வந்தோமா. தொட்டுக்கு என்ன கொண்டு வந்தீங்க? நான் வடை கொண்டு வந்திருக்கிறேன். அங்க சொல்லி கொடுக்கறது.
ஆ ஆ
பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் எல்லாம் டீச்சரை போறான் ஜோடி.
பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரெல்லாம் டீச்சர் போடுறான் ஜோடி.
இன்னைக்கு நிலைமைக்கு பள்ளிக்கூடத்துல வகுப்பறை போடுறான் ஜோடி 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 ஜோடி, நாங்க தானோ போட்டோம் ஜோடி.
சார் சார் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. அவர் என்னையா கல் எடுத்துக்கிட்டு வர்றாரு?
நான் எங்கூர் வாத்தியார் சொன்னியா?
அப்படி சொல்லியா? நீ தெளிவா சொன்னா தானே போதும்.
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
தமிழ்நாட்டில் நடக்கிற முக்கியமான விஷயமா அதியா இன்னைக்கு தலைப்பு செய்தியில் எடுத்துக்கோங்க.
எது? ஆ
இன்னைக்கு 9ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் டீச்சர் கூட்டிட்டு ஓடி போயிருது.
ஆமாம்மா, எல்லாம் உன்னையோட சேர்ந்தவங்க.
முதல்ல இன்னொரு விஷயம் தெரியுமாயா?
என்ன?
முதல்ல வந்து ஒரு பையனை காணோம் அப்படின்னா நேரா விறுவிறுன்னு நம்ம போய் டீச்சர்கிட்ட விசாரிப்போம்.
ஆ ஆமா, விசாரிக்கணும்.
ஆனா இன்னைக்கு இப்ப இந்த காலத்துல என்ன நடக்குது தெரியுமா?
ஆ என்னங்க?
டீச்சர் புருஷன் வந்து 9ஆம் கிளாஸ் படிக்கிற அவங்க அப்பையிட்ட போய் விசாரிக்கிறாரு.
உனக்கு தான் தெரியும் அந்த அனுபவம்.
ஏப்பா ஏப்பா, உன் மகன் என் பொண்டாட்டியை கூட்டி வந்துட்டான், என் பிள்ளை குட்டிக்கு அங்கே பாலுக்கு அழுகுது, கூட்டிட்டு போறது தப்பு இல்லை, சாயந்தரம் பூரா கூட்டிட்டு போயிருங்க, காலையில கொண்டு வந்தோடனே என் பிள்ளைகளுக்கு பாலை கொடுத்துட்டு அப்புறம் கூட கூட்டிட்டு போயா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி. ஆமாம் ஆமாம், கெஞ்சுற மாதிரி.
இன்னைக்கு நேரம் அப்படி 9ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் டீச்சரை கூட்டிட்டு ஓடி போயிடுறான்.
ஆ டீச்சரை கூட்டிட்டு டீச்சர் மேலே தான் தப்பு.
இது யாரு மேல தப்பு? ஏன் அப்படின்னா நம்ம ஒழுங்கா சொல்லி கொடுக்குற வேலையை மட்டும்தான் பார்க்கணும், மற்ற வேலையை பூரா பார்க்கக்கூடாது.
ஆ ஆமாம், பார்க்கக்கூடாது.
முந்தா நாள் எங்க ஊர்ல அதே மாதிரி தான் ஒன்று நடந்து போச்சு.
சரி, வேணாம் அதெல்லாம் ஐயா சொல்லி.
12ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் பாவம், அந்த பையன் படாத பாடு போட்டு அவங்க அப்பா படிக்க வச்சாரு.
ஆ ஆ சரி
எங்கே இருக்கிறானோ என்ன பண்றானோ 6 மாசமா தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, இன்னும் கிடைக்கல. ஆ
உன்ன மாதிரி ஆள் இருக்கிறவங்க ஒளிச்சு வச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க.
சத்தியமா சொல்றேன். நீ சரி, நான் சொல்லக்கூடாது, என் வாயில சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி எல்லாம் நடக்குது.
ஆ வேண்டாம்.
அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நம்ம போய் அம்மாவுக்கு போய் தேங்காய் பழம் வாங்குறதுக்கு காசு சேர்ந்துருச்சு, தேங்காய் பழத்தை வாங்கணும்.
ஆமா, ஏன்னா இத்தனை பேர் சொன்னீங்க. இந்த அவங்க பாவம், அந்த நாடகம் பேசுற ஏஜென்ட் பாவம் நல்ல மனசு இல்லை.
ஆனா நல்ல மனுஷையா நம்ம வயிறு பெருமாள்.
ஆ ஆ ஐயோ,
ஆனா 10 பைசா எடுத்துக்க மாட்டாப்லே. அன்னைக்கெல்லாம் மோதிரத்தோட வச்சு எனக்கு சம்பளம் கொடுத்தாப்லே.
அப்படியா? ஆ நீ அது
nadakam பேசுற ஏஜென்ட் எல்லாம் நடிகைய போறான் ஜோடி.
நாடகம் பேசுற ஏஜென்ட் எல்லாம் நடிகை போடுறான் ஜோடி.
டான்ஸ்கார பிள்ளை, கீபார்டு பிள்ளை, மிருதங்கக்காரன்.
உனக்கு 500, 1500, 2500, 3500, 4500. மாட்டு சாமி, மாட்டு
ஒன்னே சொல்லலாமா?
யாரேடா சொன்ன? யாரேடா சொன்ன? யாரேடா
ஐயோ,
சாமி. குதிரை சவாரி போட்டீங்கன்னா 7500.
யாரேடா சொன்ன? யாரேடா சொன்ன?
ஏய், இது யாருடா அது?
யாரேடா சொன்ன? யாரே சொன்ன?
நீ என்ன அடிக்கிறியா?
டான்ஸ்கார பிள்ளை யார் போட்டது?
என்னை வெளுக்கிறியா?
யார் டான்ஸ்கார பிள்ளை யாரா போட்டது?
ஏய்,
ஆனா ஒண்ணே இல்லம்மா.
அது
யாரா போட்டது சொல்றா?
அங்க மிதிக்காத, ஏற்கனவே மிதி.
அங்க என்ன இருக்குது?
பொட்டி பத்திரம்,
யார் டான்ஸ்கார பிள்ளை யாரா போட்டது?
விதை பொட்டி பத்திரம்.
தோலுல
என்ன தோலு புழுலுன்ட்டு
ஐயோ,
அப்புறம் சொல்ற
யாரா போட்டது? டான்ஸ்கார பிள்ளை யாரா போட்டது?
ஏ ஒன்னே சொல்லலாமா?
டான்ஸ்கார பிள்ளை யாரா போட்டது?
ஆனா நேத்து
ஏமா குச்சி பெரிய குச்சி கிடைக்கலையா?
எந்த டான்ஸா இருந்தாலும் சொல்லலாமா? சொல்லுவியா? சொல்லுவியா?
என்ன மீன் வருஷம்
சொல்லுவியா? சொல்லுவியா?
நுனி தோல்ல
என்ன சொல்லுவியா?
ஏ சொல்லியா?
சொல்லுவியாடா?
ஏ இல்லம்மா, உசுறு போயிருமா, அவர் சொல்றாருமா.
சும்மா மீன் வருஷம் மாதிரி தான் இருக்கு.
சொல்லுவியா?
நான் ஒன்னே சொல்லலம்மா, நேத்து வந்த டான்ஸ்கார பிள்ளைய சொன்னேன்.
எந்த டான்ஸ்கார பிள்ளை எதுக்குடா சொல்ற?
நீ நல்லா தொடங்கும்.
எதுக்குடா சொல்ற?
ஐயோ ஐயோ,
எதுக்குடா சொல்ற?
இந்த சாக்கு வச்சுட்டா டே போ டா பூ.
எதுக்குடா சொல்ற?
ஏ ஒன்னும் இல்லம்மா.
என்ன ஒண்ணு இல்ல, என்ன இல்ல சொல்லுவியா?
ஏ மிருதக்காரரே, சொல்லி வை,
ஆ
ஏஜென்ட்டுக்காரெல்லாம் என்ன சொல்ற?
சொல்லி வை, நான் டொலுக்கோஸ் போட்டுருவேன். அட உடம்பு வலிக்கு இருந்தாங்கன்னு போடுவாங்கல்லம்மா.
ஏம்மா பாப்பா பாப்பா அந்த குச்சி பார்த்தா இந்த குச்சி இல்லை மாதிரி.
ஓ மொகர பெரிய வேற தூக்கி குடியா மொகரைய பார்க்க.
ஏதாச்சும் பேசுவ பேசுவ.
ஒன்னும் இல்லம்மா. அட நேற்று வந்து டான்ஸர் அங்கேருந்து வண்டியில் வந்தோம். வண்டியில் வரும்போது இந்த மிருதக்கார பையன், நான் இப்படி நடுவில் உட்காந்துருந்தேன்னா இவன் என் முன்னாடி அப்படியே முதுகுக்கு முன்னாடி கையை விட்டு டான்ஸுக்கார பிள்ளை அப்படியே நோண்டிக்கிட்டே வந்தியா.
அடி
நேற்று வந்த பிள்ளைய நான் ஒன்னே சொல்லுவேனா, நீ எப்படி ஆளு?
எப்படி ஆளு?
தங்கம் தங்கம்.
அப்புறம்
கெட்ட வார்த்தை அந்த பிள்ளைக்கு பேசினாலே பிடிக்காது.
ஆமா ஆமா.
ஏன் தங்கச்சி இல்லை?
செய்யறதோட சரி.
பாத்தியா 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 உன் வேலையை காட்டுற?
அங்க அடிக்காதன்ட்டு
ஏன் அது ஏற்கனவே பீஸ் போய் தானடா கிடக்குது.
வீசு போச்சுன்னா காயில் கட்டி விடுறியா?
என்ன கால் என்னடா பேசுவே யாரையாச்சும்?
ஒன்னும் இல்லம்மா, நீ போமா. ஐயா பாய்
ஆனால் நேற்று வந்த கம்பெனி பாப்பா பாவம்
ஏ யாரையாச்சும் சொன்ன தெரிச்சுட்டு போயிடும்.
ம்
அது ஏற்கனவே நீ தான் நுண்ணி தோலை மிதிச்சு தெருக்கி விட்டிய.
சொல்லுன்னு கோவம் வரும். ஆமாம் ஆமாம்.
காலையில் போய் என்ன கதிய என்ன காயம் நடந்தா நான் என்னன்னு சொல்றது?
சரி என்னமோ நீ சமாளிச்சுக்குவ.
இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும் நக்கி.
ஆ ஏய் கொஞ்சோண்டு இந்த சட்டில் இருக்குது தண்ணி
என்ன வரட்டும் இன்னைக்குன்னு.
அப்படி சொல்லுங்க.
தம்பி சின்ன, ஏய் தம்பி சின்ன வருவேன்.
இல்லை ஆ நல்ல மனுஷங்களா?
ஆனா தங்க மனுஷையா. ஐயோ தம்பி வந்தானே பாரு, நீ அவனை பத்தி உனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
நான் வந்து என்ன சொன்னாலும் செய்வாயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீ எது சொன்னாலும் செய்வார்.
ஏன்னா நான் அண்ணன், என் தம்பி.
ஆமாம் ஆமாம். அப்புறம்
நான் வந்து எள்ளுன்னு சொன்னா அவன் என்ன இருப்பேன்?
அது சரி அது சரி.
அப்படி ஒரு ஆள்.
செக் செ ஆமாம் செக்.
காது கேட்காத.
ஆ
ஏன்?
ஆ
ஆனா அண்ணன் வந்து எள்ளு கேட்டார் அப்படின்னா அந்த எள்ளு எடுத்துட்டு போய் காய வச்சு எண்ணெயா கொண்டு வந்துருவேன்.
செக்கு மாதிரி செக்கு மாதிரி. ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆட்டி கொண்டு வந்துருவேன். தம்பி சின்னான பாப்பான். தம்பி சின்ன,
அண்ணா அம்மையப்பண்ணா.
ஏ நல்லா வேற செம்படுத்து உள்ள ஐயோ.
அது முன்னாடியே வச்சுட்டான்.
சின்ன
அண்ணா
நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன் அண்ணா.
ம்
ஆமா, என்னைய கூப்பிட்டுட்டு எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்?
அண்ணா உன்னை கூப்பிட்டல, எங்க போயிருந்த நீ?
என்னைய கேட்குறியா?
உன்னை தான் கேட்கிறேன்.
நான் எந்த பொம்பளை பார்க்குறேன்னா? ஓ மோகரே, அதுக்கெல்லாம் நான் லாக்கி இல்லை.
அதெல்லாம் எங்க அண்ணனால முடியாது.
என் தம்பி சின்ன இருக்கானே, அதைத்தான் எனக்கு தெரியும்.
உன்னால முடியும்டா.
தம்பிக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
எத்தனை?
ரெண்டே ரெண்டு பொண்டாட்டி தான்.
ரெண்டு தானா?
பப்புலு 60 வப்பாட்டி.
பப்பாட்டி ஒப்பங்கப்பா.
60.
அண்ணே
அந்த இதுல ஒண்ணு எனக்கு தள்ளி விட்டாங்க.
உன்னால என்ன பண்ண முடியும்
என்ன என்ன?
என்ன பண்ண முடியுமா?
அண்ணா?
ஏன் நொண்டியா இருக்கிறேன்னு பாத்தியா?
ஆமா.
மேல படுத்து கூட உருளுவேன்.
ஆடங்கோப்பா.
எப்படி?
மேல படுத்துட்டு பனிக்குட்டியாட உருளுக்கிட்டு கூட கிடப்பேன்.
சரி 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 சரி.
எனக்கு ஒரு நாளைக்கு ஒன்று செட் பண்ணி விடுவேன். நீ மட்டும் விட்டுட்டீங்கன்னா. ஆமா, பேசிக்கிட்டே இருந்தா நல்லா இல்லைங்க. இது உனக்காட்டமே மொட்டாட்டம் இருக்குது.
என்னது
எப்படி எப்படி?
முட்டு முட்டு.
என் மைக்கு மாதிரியே இருக்கா?
இதை நிமித்து மெதுவா.
நிமித்தணுமா?
மெதுவா. இதை மாதிரி நிமித்தி வைய.
சொல்லலாம், தம்பிக்கு தெரியாதுல்ல.
நிமித்தி விட்டுட்டு அது என்ன எனக்காட்டுமே நிக்குது?
போதுமாண்ணா?
எப்படி உனக்கு மிஷின்மாவா?
கால் கிடக்குற மாதிரி இருக்கான்னு.
அப்படித்தான் இருந்துச்சு.
சரி
அந்த பிள்ளை மிதிச்சிச்சு, அது இப்படி போயிருச்சு. அப்படி போயிருச்சு.
சரி சரி சரி. எந்திரி எந்திரி, நான் பேசிக்கலாம்.
என்னால எந்திரியா? நானும் 1.5 மணி நேரமா உட்காந்துக்கிட்டே கதை பாடுறேன்.
ஏன்
எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிச்சு பாட மாட்டேன்.
எந்திரிக்க முடியாத உன்னால?
எந்திரிக்கேன், எந்திரிக்க வேண்டிய.
சரி.
ஆனா இன்னொன்னு, உட்காந்துக்கிட்டே பார்க்குற ஒரு பொம்பளை மூஞ்சி தெரியல.
என்னண்ணா? சரி, தூக்கி விடணுமா?
மெதுவா என்னை தூக்கி விடு.
சரி சரி. அண்ணன் சொன்னா தம்பி கேட்டுதான்
கேட்கணும் கேட்கணும்.
ஆமாம் ஆமாம்.
தூக்கி விடணும்.
தூக்கி விடுத்து வேலை தம்பி, தூக்கி தூம கட்டின்னு போட சொல்லல, தூக்கி செக்க செவேர்னு இருக்கிற பொம்பளைய காட்டு.
ஏன் நான் கருப்பா இருக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டியா?
ஐயா, கருப்பா இருக்கிறது கத்தால வாடை அடிக்கும், செவப்பா இருக்கிறது செண்டு புசு புசுன்னு அடிச்சிருப்பாங்க.
போகிற எல்லாம் அனுபவம். ம்
செவப்பா இருக்கிறது
சரி, தூக்கி
ம்.
தூக்கி நிமித்து செக்கச்செவேர்னு இருக்கிறத, கருப்பா இருக்கிறதெல்லாம் நீ பாத்துக்க, எனக்கு வேண்டாம்.
தூக்கி நிமித்தி செவப்பா. தூக்கி நிமித்தி செவப்பா செவப்பா.
செவப்பா இருக்கிறத காட்டு. இங்க உன்னை காணுமா?
எப்படின்னா
அங்கே பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, அப்படி பாரு.
செக்கச்செவே அப்படி மாட்டேன். சின்ன ஏய் தம்பி சின்ன
நெருப்புடா, நெருங்குடா.
மூடா மூடா உட்காரா. அடி வாங்குறது நானா நெருப்புடா நெருங்குடா. இவன் குஞ்சு வேலி அவனுக்குள்ள தெரியும்.
ஏதோ கேட்ட.
இன்னும் பொம்பளை ஆசை வரும். இப்படி அடிச்சா மசூர்ல பொம்பளை ஆசை வரும்.
எப்படி வர?
போய் படுத்தா ஒரு வாரம் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு.
சரி சரி. அண்ணா அம்மையப்பண்ணா, உன்னை தாயாரோட ஆலயத்துல தானே இருக்க சொன்னேன், இங்க என்ன பண்ற?
ஆமா, யாரு ஆலயத்துல தான் இருந்தேன்.
சரி.
அம்மாவுக்கு தேங்காய் பழம் கேட்டுச்சா, என் தேங்காயும் என் பழத்தையும் வச்சேன்.
ஆமா. என்ன வளர்த்த
ஆனா வாங்கிட்டு வந்தது நான் தான். என்ன இந்த மாட்ட மாட்டேன்.
அண்ணா?
தேங்காய் பழத்தை வச்சேன்.
சரி.
அது வேணா போய் புதுசு வாங்கிட்டு வர சொல்ல ஊர்ல போனேன்.
ஊர்லயா?
முழுசா கேட்டாங்க. டேய், ஊர்ல எதுக்கு போனேன்னு கேள்றான்.
எதுக்குடா போன?
ஆனா தேங்காய் பழம் வாங்க காசு வசூல் பண்றதுக்கு போனேன்டா. ஐயோ
ஓஹோ, அப்படி சொல்ல தம்பிக்கு தெரியாதல்ல.
ஆத்தாடி, என்ன இருக்குதா இல்லையான்னு தேட வேண்டியதா இருக்குடா.
நல்லா தொலைய பாரு.
இந்த மாட்டு மாட்டினா அது எங்க கிடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுடா.
அண்ணா என்னத்த தேடுற?
என் வச்ச இடம் தெரியாம தான் தேடிக்கிட்டு அலையிறேன்.
சரி இருக்கட்டும். உன்னை எது கூப்பிட்டு தெரியுமா?
எதுக்கு கூப்பிட்ட?
நானும் அன்னை காத்தவராயன் வேட்டைக்கு போன அல்லவா? வேட்டைக்கு போன இடத்துல கண்ணில் காணாத அதிசயம் ஒண்ணு கண்டு வந்திருக்கோம்.
என்ன?
கண்ணில் காணாத அதிசயம்.